வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மயிலாடுதுறை சித்தர்காடு இணைக்கும் மேல்மட்ட நடைபாதை அமைத்து தர ரயில்வே கோட்ட மேலாளரிடம் முன்னாள் எம்எல்ஏ ஜெகவீரபாண்டியன் சார்பாக சமூக ஆர்வலர் அ அப்பர் சுந்தரம் நேரில் கோரிக்கை. மயிலாடுதுறையில் ரயில்வே பணிகளை ஆய்வு மேற்கொள்வதற்காக திருச்சி கோட்ட மேலாளர் பிளாக்ராம் நெகி இன்று புதன்கிழமை காலை வருகை தந்தார். அப்பொழுது மயிலாடுதுறை சித்தர்காடு இணைக்கும் நடைபாதை அமைத்து தர வேண்டும் என்னும் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை மயிலாடுதுறை முன்னாள் சட்டமன்ற ஜெகவீர பாண்டியன் சார்பாக சமூக ஆர்வலர் அ அப்பர் சுந்தரம் நேரில் வழங்கினார். கோரிக்கையை பெற்றுக்கொண்டு ரயில்வே கோட்ட மேலாளர் அருகில் இருந்த திருச்சி கோட்ட வணிக மேலாளர் மற்றும் திருச்சி கோட்ட இயக்க மேலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் இது குறித்த சாத்தியக்கூறுகள் குறித்து கேட்டறிந்தார். விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். அக்கோரிக்கை மனுவில் தெரிவித்திருப்பதாவது: மதிப்பிற்குரிய திருச்சி கோட்ட மேலாளர் டிஆர்எம் அவர்களை வணங்கி மகிழ்கின்றேன். மயிலாடுதுறையில் ரயில்வே நிலையத்தில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை சிறப்பாக மேற்கொண்டு வருவதற்கு மயிலாடுதுறை மக்கள் சார்பாக முதலில் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மயிலாடுதுறை ரயில்வே நிலைய முதல் பிளாட்ஃபார்மில் இருந்து கடைசி பிளாட்ஃபார்ம் வரை ஃபுட்பாத் ஓவர் பிரிட்ஜ் மேல்நிலை நடைபாதை அமைப்பது மிகவும் வரவேற்கத்தக்கதாகும். அது பயணிகளின் தேவையை முழுமையாக பூர்த்தி செய்யும் என்பதில் ஐயமில்லை. மயிலாடுதுறையை பொறுத்தவரை ரயில்வே மேம்பாலம் மயிலாடுதுறையையும் கும்பகோணம் மார்க்கத்தையும் சிறப்பாக இணைக்கின்றது. இதனால் பெரும் பயனடைந்து வருகின்றோம். இம்மேம்பாலம் கட்டப்பட்டு ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டது. இந்நிலையில் தற்பொழுது பராமரிப்பு மற்றும் பழுது நீக்கம் செய்யப்படுகின்ற பணி நடைபெற்று வருகிறது. அதனால் மாப்படுகை ரயில்வே கேட் வழியாக மட்டுமே போக்குவரத்து மற்றும் மக்கள் செல்ல வேண்டிய ஒரு அசாதாரண சூழல் தற்போது ஏற்பட்டுள்ளது. இதேபோல நிலைகளில் ரயில் நிலையத்தில் மேற்கு பகுதியில் இருந்து கிழக்கு பகுதிக்கு அனைவரும் வருவதற்கு ஏற்ற நிலையில் தாங்கள் தற்பொழுது அமைக்கவுள்ள ஃபுட்பாத் மேல்நிலை நடைமேடையை ரயில் நிலையத்தின் முதல் நடைமேடையில் இருந்து மேற்கு புறம் உள்ள சித்தர்காடு பகுதியை இணைத்து ரயில் பயணிகள் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் பயனடையும் வகையில் சுமார் இருபது அடி மட்டும் நீடித்து அமைத்து தர பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இது நீண்ட நாள் கோரிக்கையாகும். முன்னுதாரணமாக தென்னக ரயில்வேயில் பல்வேறு நகரங்களில் இப்படிப்பட்ட நடைபாலம் அமைக்கப்பட்டுள்ளது என்பதை தாங்கள் கவனத்தில் கொண்டு இதனை செய்து கொடுக்கின்ற பொழுது மயிலாடுதுறையில் போக்குவரத்து நெரிசல் குறைந்து மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். உடனடியாக தாங்கள் தனி கவனம் செலுத்தி அதற்கான ஆவண செய்து உதவிட வேண்டும் என்று கனிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. மக்கள் பணியில் தங்களுடன் ஜெகவீர பாண்டியன் எக்ஸ் எம்எல்ஏ என்று குறிப்பிட்டிருந்தது. அப்பொழுது எஸ்ஆர்எம்யூ ரயில்வே தொழிலாளர் சங்க கோட்டத் தலைவர் R Manivannan, mill T S Rajasekaran ஆகியோர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.